வண்டி எப்படிக்கா இருக்கு?
சூப்பர் chinnaponnu, நல்ல பெரிய வண்டியா இருக்கே. என்ன ஒண்ணு விண்டோ சீட்டு கிடைச்சிருந்தாதான் கொஞ்சம் வசதியா இருந்திருக்கும். பாத்தியா உசா ராணியக்கார, ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி இருந்துட்டு மொதல் ஆளா வந்து விண்டோ சீட்டை பிடிச்சிட்டாங்க.
ஏ குதிரைமுடி, நீங்க தான் அவசர கொடுக்கத்தனமா மொத ஆளா வந்து உள்ள உட்காந்துருக்கீங்க. கடைசி ஆளா வந்ததுனாலதான் ராணி அக்கா டோர் கிட்ட உட்காந்துருக்காங்க, சரியா?
ஆமா இல்ல, ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் இதை கண்டுபிடிக்குது பாரு. அதுக்கு ஒரு ஜால்ரா வேற.
நம்மள விண்டோ சீட்ல உட்காந்தா நல்லா இருக்குமே. இந்த நாத்து கிட்ட சொன்னா மாறி வேற உட்கார மாட்டாளே, என்ன பண்றது? நாத்து,
சொல்லுங்கல்ல நீ.
கொஞ்சம் விண்டோ சீட் கிடைக்குமா?
போங்க நீ, நானே இன்னைக்கு தான் விண்டோ சீட் கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷமா வரேன், அதை கெடுக்க பாக்குறீங்களா?
குட்டி பிசாசு விடுதான் பாரு. சந்தோஷமா இருக்கியா? இருடி வர்றேன்.
ஐயா சீ, என்ன நீ பண்றீங்க?
நாத்து வாந்தி வருது நாத்து, ஜன்னல் சீட்டை கொடுக்குறியா இல்ல இங்கே வாந்தி எடுக்கட்டா?
அண்ணி வேமா இந்த பக்கம் வாங்க நீ. ஐயோ.
அப்பாடா, இந்த நாத்து நம்பிருச்சு.